ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Enjoy Life Style. மாம்பழத்தை வச்சு ஒரு சூப்பரான ஜெல்லி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? 2 டீஸ்பூன் சுகரு, அது கூடவே மேங்கோ பல்ப்பு ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்சதை ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரீசரில் வச்சிடலாம். அது ஒரு பக்கம் செட் ஆகட்டும். இப்போ இன்னொரு பாத்திரத்தில் ஒரு 3 டேபிள் சர்க்கரை, ஒரு கிளாஸ் தண்ணி, அது கொஞ்சம் கொதிக்கட்டும்னு அகர் அகர் சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதி வரட்டும். இப்போ கொதிக்க வச்சதை எடுத்து நல்லா ஆற விட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் அந்த ஆற வச்சுன அகர் அகர் தண்ணியை மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது கூட மேங்கோ பல்ப்பையும் எடுத்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரீசரில் செட் பண்ணுறதுக்கு வச்சிடலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரெண்டுமே செட் ஆகிடும். இதை அப்படியே கூல்டவுன் பண்ணுறதுக்காக ஃப்ரீசரில் ஒரு 1/2 அன் ஹவர் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ செட் ஆகிடுச்சு. அப்படியே சுற்றி ஒரு கோடு போட்டு அப்படியே ஒரு பிளேட்டில் தள்ளினா சூப்பரான ஜெல்லி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். பாய்.
Of happiness.
Designs, quality, variety, range of furnitures.
உங்க பட்ஜெட்ல நம்ம டார்லிங்.
இந்தியாவிலேயே குறைந்த மாத.